பொய்யாருக்கு பொய் ஆதியாய் திருமூர்த்தி ஒருவராகி அண்டரட்ட உண்ட திருமாலுமாகி சோதியாய் சுடரொளியாய் சூரருக்கு அமிர்தம் தந்திட்டார். பதிமதி சடையணிந்த பரமருக்கு மைத்துனரான பரந்தாம என்று கூறு வருகின்றேனே. சீதரநந்தன் உகந்த வைகுந்தம் வந்தே ஜெகம் வளர்த்த சீதரநந்தன் உகந்த கோவிந்தம் வந்தே ஜெகம் வளர்த்த மகன். ஆதாரமாகவே மோதிர கேசவன், ஆதாரமாகவே மோதிர கேசவன், ஆதாரமாகவே மோதிர கேசவன். தேவகி கூலரில் விளக்கம் செய்தவரா தேவாதி தேவன். தேவகி கூலரில் விளக்கம் செய்தவரா தேவாதி தேவன். தாய்போல் வந்திட்ட காவியை கொன்றவன், தாய்போல் வந்திட்ட காவியை கொன்றவன், தாய்போல் வந்திட்ட காவியை கொன்றவன், தாய்மாமன் சக்கரை உன்னை வல்லை போல். இந்த குன்றை எடுத்து கூடையாய் பிடித்தவரா கோபால கண்ணன். குன்றை எடுத்து கூடையாய் பிடித்தவரா கோபால கண்ணன். கோகுல சன்னையில் வாபர்கள் மேய்த்தவன், கோகுல சன்னையில் வாபர்கள் மேய்த்தவன்.
எல்லுக்குள் என்ன போல எங்கும் நிறைந்தவராயே. எல்லுக்குள் என்ன போல எங்கும் நிறைந்தவராயே. எப்போது பக்தர்கள் என்னை தூதித்தாலோ, எப்போது பக்தர்கள் என்னை தூதித்தாலோ, எப்போது பக்தர்கள் என்னை தூதித்தாலோ, அப்போது சாத்தகி
சாமி கண்டேன் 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 கொண்டேன் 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 இந்த கூட்டு காமாலையே கொண்டேன்
என்னடா சொல்ற?
கொண்டேன் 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 இந்த ஊது காமாலைய
வடக யாருக்கு அறிவு கட்டவனே, அப்படி கிடையாது.
சாமி. ஆஹா,
இரு சாமி, கொண்டு போய் ஆண்டவரை கொண்டு போய் கீழே தள்ளி போயிட்டாரா? நியாயமாட்டாரு.
கோழி குண்டாடு உழுந்தே உனக்கு சாமி.
அதனால என்ன வார்த்தை
சாமி சாமி, ஏழுமலையான பொக்கவாயா கோயிந்தா கோயிந்தா.
இப்பதான் நீ கொடுக்கறது அடி.
ஏன் சாமி
ஏதாவது எனக்கு பல்லு ஏதான உளுந்துனுக்குதா பாத்தி, ஏதான பொக்கையாக்குதா?
நீ கீழே விழுந்தா தான் சாமி விழுவும்.
டேய், நான் உளமாட்டா.
நீ விழுந்தா எழுறதுக்கு கிரைன் வேணும்.
டேய், ஏழு மலையானே என்ன சொன்ன?
ஆஹா, பொக்கவாயினே கோயிந்தா கோயிந்தா.
அப்படி என்று யார் துதிப்பது?
ஐயோ, அங்க பாருங்க, ஏழுமலைக்கு வர்றவங்க எல்லாம் வராங்க அது மாதிரி.
அப்படி கிடையாது.
ஆமா,
ஏழு மலையானே பகவானே கோவிந்தா கோவிந்தா அப்படி என்று துதிப்பார்கள்.
காமால கண்ணனே கோயிந்தா கோயிந்தா.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
காமால வந்த மாதிரி இருக்குது.
டேய், அப்படி கிடையாது.
ஆ ஆ
கமல கண்ணா கோவிந்தா கோவிந்தா அப்படி என்று துதிப்பார்கள்.
ம், அப்படியா?
ஆமா.
அண்ட புண்டவாயா அங்கிருந்து லொல்லிவாயா கோயிந்தா கோயிந்தா.
ஏடா, என் வாயை பார்த்தா அந்த மாதிரி தெரியுதா உனக்கு?
அப்படிதான் சொல்லின்னு வந்தாங்க சாமி.
யாரு
அந்த பாமர மக்கள் எல்லாம் ஒத்தலாட்டுக்கு வர்றவங்க.
பக்தர்கள்? டேய் சாத்தகி,
ஆ
அண்டத்தை உண்டமாயா கோவிந்தா கோவிந்தா என்றுதான் துதிப்பார்கள்.
ஆஹா, சீமண்ட புட்டி நாரவாயனா கோயிந்தா கோயிந்தா.
எதுக்கு சீமான புட்டி? இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ், கரண்ட்டு, இந்த மாதிரி பல வகை கேஸ் லைட்டு, இந்த மாதிரி நிறைய நாகரிகம் வளர வளர வளர்ந்து கொண்டே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆஹா,
ஆனா எதுக்கு சீமான புட்டின்னு சொல்ற?
ஆண்டவரே,
ஆ?
அன்னைக்கு காலத்துல எல்லாம் சிமெண்ட் புட்டில விளக்கு வச்சு வாழ்ந்த காலம் வேற.
அது நம்ம தாத்தா பாட்டி காலத்துல.
ஆமா, இப்பெல்லாம் வந்துருச்சு.
அவங்க வச்சாங்க விளக்கு.
ஆஹா
அந்த விளக்கு மேல பார்த்தனா இப்படி பெருசு தூக்கி நிற்கும்.
ஆஹா.
எரிஞ்சு எரிஞ்சு அது அப்படியே வளைஞ்சு நிற்கும்.
அதனால
அந்த மாதிரி சிமெண்ட் புட்டி வாய் மாதிரி ஒன்று வாய்.
டேய், அப்படி கிடையாது.
ஆஹா.
ஸ்ரீவந்தமூர்த்தி நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
தேவைக்கு மிண்டக்காரனே கோயிந்தா கோயிந்தா.
இது எல்லாத்தையும் விட நல்லா இருக்குது இப்ப சொன்னது. அப்படி கிடையாது.
ஆ.
தேவகி மைந்தனே கோவிந்தா கோவிந்தா.
ஜானகி மணல வர்றா கோயிந்தா கோயிந்தா.
மணலே இப்ப நீ சொல்லி சொல்லி தான் மணலே இல்லாத போய் எம்சாண்டு.
எம்சாண்டு எம்சாண்டு.
ஆமா சாமி.
இன்னும் கொஞ்ச நாள் போனா அவரு.
மணலே கண்ணில் பார்க்கலான்னு கூட ஆத்துக்கு போனோம்.
ஆஹா, எம்சாண்டி. ஆமா,
சாமி, மணல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தங்கத்தை விட டபுள் ஆகி போச்சு சாமி.
கிடைக்கிறது இல்லையே.
கிடைக்கிற மாட்டேன்.
அடிச்சா கவர்மெண்ட் அடிச்சிடுறாங்க.
எதுக்குடா மணல் அப்படின்னா?
என்னமோ சொன்னாங்க சாமி, ஜானகி மணல வர்றா கோயிந்தா கோயிந்தா அப்படின்னாங்க.
அப்படி கிடையாது.
ஆ.
ஜானகி மணாலா கோவிந்தா கோவிந்தா.
ஏழு மேல.
திரேதா யுகத்திலே நான் ராமனாக பிறந்திருக்கிற போது சீதா தேவிக்கு ஜானகி என்று ஒரு பெயர் உண்டு.
ஆ. ஆ. ஆஹா.
ஜனகனுக்கு பிள்ளையாக பிறந்த காரணத்தினால் சீதா பிராட்டியாருக்கு ஜானகி என்று ஒரு பெயர் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த ராம அவதாரத்திலே ஜானகியை மணந்த காரணத்தினால் ஜானகி மணாலா கோவிந்தா கோவிந்தா.
ஆ. ஆ. ஏழு மேல மேல போய் தெங்கிறவனே கோயிந்தா கோயிந்தா.
இது கூட சூப்பர் தான்.
ஏய்,
இது சூப்பர். ஆனா சாமி,
கூட கோபுரங்கள் மாட மாளிகைகள் ஆயிரக்கணக்காக இருக்கும் போது, ஆனா இப்ப அந்த மாதிரி ஆண்டவருக்கு எங்க பார்த்தாலும் ஏழுமலையானுடைய ஆலயங்கள் கூட கோபுரமாகவும் மாட மாளிகையாகவும் எங்க பார்த்தாலும் கோபுரத்தோட ஆலயம் இருக்குது.
ஆ. ஆஹா. ஆ. ஆ.
ஆனா எப்படியா அப்படி சொல்ற?
ஆமா சாமி, நீ ஒண்ணுதான் நல்லா இருக்கிற கொண்டாந்து போட்டு நாங்க பிச்சைக்காரனா போறோங்க.
ஏ
ஒரே லட்டு பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்புலாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க உன் லட்டுல.
டேய், அப்படி கிடையாது.
ஏய் மச்சான், அது வந்து செய்யறவன்டா கடவுள் ஆண்டவர் சொல்லடா.
ஆ? இந்த கூதி கடவுளுக்கு தெரியாத கடவுளுக்கு கண்ணு.
ஏய், அதனால ஏழுமலை என்று சொல்லக்கூடிய திருவந்தி மலையில் அமர்ந்திருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியே கோவிந்தா கோவிந்தா.
ஆ. ஆமா. பக்கடா மேல பள்ளி கொண்டவனே கோயிந்தா கோயிந்தா.
டேய், இப்ப வந்து பாத்தீங்கன்னா பேக்கரியில பல வகையான பதார்த்தங்கள் இருக்குது.
ஏ சாமி, எத்தனையோ இருக்குது
ஆனா ஏன் பக்கடாவை மட்டும் குறிப்பா சொல்ற?
ஏ சாமி, அது யார் சொல்றான் தெரியுமா?
ஏன்?
அவனும் போய் பார்த்தான். இந்த இந்த இதெல்லாம் விட்டுட்டு அங்க போய் சம்பாதிச்சிடலான்னு அங்கேயும் போய் சரிப்பாடல அது.
சரி, அதனால
அவன் வேலையே பக்கடா வேலை தானே, மிச்சர் போடுறது பக்கடா போடுறது.
சாமி. ஒரு வயிட்டுக்கு எது மேல உட்காந்தா பொக்க பக்கடா புடுக்கு அமுத்துக்கு சாமி. உன் வயிட்டு ஜாஸ்தி.
என்னடா சொல்ற?
நீ எது மேல உக்காந்தாலும் சரி, தப்பு தவறு கீழே உக்காந்துடாத.
ஏ
எழுறதுக்கு 4 பேர் வேணும் எழுப்பி விடுறதுக்கு.
ஏய், அவருடைய
ஆமா
டேய், ஆண்டவருடைய அவதாரத்துல இதுவும் ஒன்று.
ஆமா ஆமா ஆமா.
சரியா? வார்க்கடலிலே பள்ளி கொண்டவா கோவிந்தா கோவிந்தா.
சாக்கடை தண்ணியில ஜானம் பண்ணவனே கோயிந்தா கோயிந்தா.
இப்ப சொன்ன பாரு சாக்கடை தண்ணின்ட்டு, அதனுடைய மகத்துவம் என்ன?
ஆ சாமி,
பல வகையான நதிகள் இருக்கிறது, புண்ணிய நதிகள்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கும் போது இப்ப சொன்ன பாரு சாக்கடை தண்ணின்னு, அதனுடைய அதுல குளித்தா என்ன புண்ணியம் கிடைக்கும்?
ஆ ஆஹா சாமி, நீ குளிச்சுட்டு இப்படி மேலே போயிட்டுனா போதும்.
அதுல குளிக்கணும்னா
சோப்பு தேவையில்ல, சீக்கா தேவையில்ல, ஷாம்பு தேவையில்ல, எண்ணெய் தேவையில்ல, சென்ட்டு தேவையில்ல, பவுடர் தேவையில்ல.
சரி, ஏன் காரணம் என்ன?
நீ இறங்கிட்டு மேலே ஏறினா போதும், கம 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 கமன்னு வாசனை தூக்கும்.
சரி,
அப்படியே 4 பேர் உனக்கு செக்யூரிட்டி வருவாங்க.
யாரா அது?
பெரிய படை.
அவ்வளவு மணக்குது.
என்ன அவ்வளவு மணக்குது, அவ்வளவு பெரிய படை.
பாதுகாப்பு
உனக்கு செக்யூரிட்டிக்கு 4 பக்கம் 4 பேர் நிற்குவாங்க.
எதுக்கு?
முன்னாடி வருவாங்க, லொல் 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 லொல்.
டேய் டேய் டேய், ஏதோ அசிங்கமா பேசுற மாதிரி இருக்குதுடா.
அசிங்கமான இல்ல சாமி. இன்னொருத்தருக்கு வந்து மூக்கு மட்டும் நீட்டாக்கும், வாய் நீட்டு இருக்கும்.
ருக் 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 ருக்.
யாரு
நம்ம கம்பெனி நிறைய இருக்கிறாங்க.
யாரா அது? அது ஒரு
பன்னிங்க வரும், நாய்ங்க வரும்.
எதுக்கு
நீ குளிச்சுட்டு நடந்து போனா போதும், ஊர்ல இருக்கிறவங்களாம் மூக்கு மேல கை வச்சுக்குவாங்க, வாசனை தூக்கும்.
அந்த அளவுக்கு?
மச்சான், அதுதான்டா சிறப்பு.
ஆமா சாமி.
சாத்தகி, அப்படி கிடையாது. பார்க்கடலிலே பள்ளி கொண்டவா கோவிந்தா கோவிந்தா.
அது மட்டுமா சாமி, காக்கா மேல எகிரி உழுந்து போறவனே கோயிந்தா கோயிந்தா.
வேற என்னப்பா? இப்பதான் உனக்கு அடி கொடுக்குவா.
யா
ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு வாகனம் இருக்கிறது.
ஆமா.
விநாயக பெருமானுக்கு பெருச்சாலி வாகனம், முருக பெருமானுக்கு மயில் வாகனம், மாரியம்மனுக்கு சிம்ம வாகனம், பிரம்மதேவனுக்கு அன்ன வாகனம், சிவபெருமானுக்கு நந்தி வாகனம், சாட்சாதி கண்ணனாகிய எனக்கு கருட வாகனம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
நீ சொன்ன பாரு காகை வாகனம் சனி பகவானுக்கு தான்.
ஆ ஆஹா.
ஏன் காகை வாகனம் சொல்ற?
அது என்னமோ அப்படி காக்கா மேல போற மாதிரி பூரா காக்கா கிட்ட கரையான்னு தெரிஞ்சு தான்
மேல பறந்துன்னு வர்றதெல்லாம் கருட வாகனம் ஏறி காக்க வர வேண்டும்.
ஆஹா
கோவிந்தா கோவிந்தா.
சாமி, அதெல்லாம் கேட்டா வீட்டில் எதனா வேலை செய்யறே சும்மா கிடையாது சாமி.
கேட்டோம். ஏண்டா
என்ன உடம்பு பிடிக்குதே சாமி, நமக்கு பாலா போன கடவுள் நம்மளுக்கு அந்த மாதிரி கொடுக்கலையே.
7 ஜென்மம் எடுத்தாலும்
ஆ ஓய், கடவுள் தான் என்னமோ ஜெர்சி மாடு மடி விட்டாட்டு பக்கம் சொரு போட்டு.
என்ன சொல்ற?
சாமி சார் திருடி வணக்கம் சாமி.
இது சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் என்கிட்ட வேலையா?
ஆமா ஆமா.
சரி, என்ன மேல ஆச்சாரா தேவின்ற பாலா அயோத்தி ராமருக்கு அடிபணிந்த சீலான் ஆச்சாரா தேவின்ற பாலா.
அந்த அயோத்தி ராமனே அடிப்படைந்த சீலா.